வழங்கிடுக. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. சாதிய ரீதியிலான வன்கொடுமையை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. வன்கொடுமையை கட்டுப்படுத்து. பாதுகாப்பு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழகத்தை ஆளும் திமுக அரசு, பாதுகாப்பை வழங்கிடுக. திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே கொலை கொள்ளை பெருகி போச்சு, கொலை கொள்ளை பெருகி போச்சு, வழி பறியும் அதிகமாச்சு, அரிவாள் வெட்டும் பெருகி போச்சு, புல்லட் ஓட்டினா கையில வெட்டு, புல்லட் ஓட்டினா கையில வெட்டு, நல்லா படிச்சா வாயில வெட்டு, நல்லா படிச்சா வாயில வெட்டு, கள்ள சாராயத்தை தட்டி கேட்டா, கள்ள சாராயத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு, கஞ்சா விற்பதை தட்டி கேட்டா காலில வெட்டு, தலையில. உரிமை இல்லை, பாதுகாப்பில்லை. பள்ளி படிக்கும் மாணவனுக்கு, பள்ளி படிக்கும் மாணவனுக்கு சாதி சாயம் பூச்சியாச்சு, சாதி சாயம் பூச்சியாச்சு. கல்லூரி வளாகத்திலும் சாதி மோதல் அதிகமாச்சு, சாதி மோதல் அதிகமாச்சு. செருப்பணிந்து செல்வதற்கும் தடை இன்னும் பெருகி போச்சு, தீண்டாமை பெருகி போச்சு. சாதி சுவர் சுவர் பிரித்து வைத்து சாதிய மோதல் உருவாச்சு. எதனாலே, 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 எதனாலே? பதில் சொல்லு திமுக அரசே, பதில் சொல்லு. திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு குமரி என்ன கிழவி என்ன, பலாத்காரம் பெருகி போச்சு. பல்கலைக்கழக வளாகத்திலும் பல்கலைக்கழக வளாகத்திலும் காம களியாட்டம் பெருகி போச்சு. காம களியாட்டம் பெருகி போச்சு. திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே ஆதி பிரச்சனை அதிகமாச்சு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஒரு நாளும் ஏற்க மாட்டோம். பட்டியலீன மக்கள் நாங்கள், ஷெட்யூல் ஈன மக்கள் நாங்கள்.